ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா பீட்ரூட்டு பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு விட்ருக்கேன். கடாய் அடுப்பில் வச்சு விட்டுருக்கேன். அடுத்து எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் காயவும் கடுகு போட்டுக்கோங்களாம். கடுகும் ரெண்டு உளுந்து பருப்பும் போட்டுக்கலாம். கடுகு பொரியவும் வெங்காயம் போட்டுக்கிடலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து நம்ம பீட்ரூட்டு துருவி வச்சதை போட்டுக்கிடலாம். அடுத்து உப்பு தூவிக்கிடலாம். லைட்டாக தண்ணி தெளித்து விட்டுக்கிடலாம் வேகிறதுக்கு. மூடி போட்டு வச்சுக்கிடலாம். கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்புறம் என்ன பார்த்துக்கிடலாம். பீட்ரூட் பொரியல் காய் வெந்துட்டான்னு பார்க்கலாம். பீட்ரூட் பொரியல் வந்து நம்ம ரேஸ் துருவுனதுனால அது சீக்கிரம் வெந்துடும். இது வந்து நம்ம உடலுக்கு அடிக்கடி சேர்த்துக்கலாம். பீட்ரூட் ரத்தம் நம்மளுக்கு கிடைக்கும். நல்லபடியாக பீட்ரூட் வந்து நல்லா சாப்பிடலாம்.
பீட்ரூட் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லதுங்க. அடுத்து தேங்காய், ரெண்டு பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரைச்சி துருவி வச்சு அரைச்சி போட்டு மிக்சியை போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கேரட்டு, பீட்ரூட்டு இந்த மாதிரிலாம் நம்ம அடிக்கடி வா சேர்க்கணும், உடம்புக்கு நல்லதுங்க. தேங்காய் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பரட்டி விட்டுட்டு அப்படியே இறக்கி விட்டால் பீட்ரூட் பொரியல் ரெடிங்க. காரக்குழம்புக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பீட்ரூட் பொரியல் நான் செய்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.